வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்டம நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். நீங்களே போய் கெஞ்சிய ஆட்கள் கூட உங்களுடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காதவர்கள் இப்பொழுது உங்களிடம் கெஞ்சிக்கொண்டு ஏதோ ஒரு வித நன்மை நடப்பதற்கு வருவார்கள். கடுமையான உழைப்பின் மூலமாக சில காரியங்களை ஆற்றலாம். உங்கள் தாயின் உடல்நலம் இந்த மாதம் கெடும். வீடு, மண், மனை, வாகனம், வண்டி இவைகளில் பிரச்சனை வரும், விபத்துகள் ஏற்படும். திருமணமாகி பிள்ளைகள் இருந்தாக்கா அந்த பிள்ளைகள் விஷயத்தில் ஏதோ ஒரு விதமான இழப்பு, பொருள் இழப்பு வரும். ஷேர் பிஸ்னஸில் ஆமாம் ஏற்றம் பெறும். நான் எப்பவுமே இந்த லாட்ரி டிக்கெட்டை பற்றி பேசவே மாட்டேன். ஏன்னா பிரிந்த தம்பதியர் ஒன்றிணையலாம், பிரிந்த காதலர்கள் ஒன்றிணை ஒன்றிணையலாம், பிரிந்த லிவிங் டுகெதர் உள்ளவங்களும் ஒன்றிணையலாம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பன்னெண்டு இருபத்தஞ்சு ஏஎம் முதல் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பதினொன்று பதினேழு ஏஎம் வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன மகர ராசி அன்பர்களே, நீங்க தான் ஏழரை நாள் சனியிலிருந்து வெளியே வந்துட்டீங்க. துரியோதன் படை மாண்ட நேரத்திலிருந்து இருபத்தி ரெண்டு மேலிருந்து இருபத்தி மூணு மேவே வந்துட்டீங்க. பிறகு இருபத்தி மூணு மேலிருந்து இருபத்தி நாலு அந்த மே ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்து தலைமறை வாழ்க்கையை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு ஆமாம், நீங்களே போய் கெஞ்சிய ஆட்கள் கூட உங்களுடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்காதவர்கள் இப்பொழுது உங்களிடம் கெஞ்சிக்கொண்டு ஏதோ ஒரு வித நன்மை நடப்பதற்கு வருவார்கள். உங்களிடமிருந்து ஒரு நன்மையை வாங்கி செல்ல வருவார்கள் வருவார்கள் வருவார்கள். இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணிக்கணும். ஆமாம், அப்படி இருக்கு நேரங்காலம். ஆனாலும் ஏழரை நாட் சனி உடலை மழை வந்து விட்ட பிறகும் சிறு தூறல் இன்னும் தூவிக்கொண்டே இருக்கிறது. அந்த சிறு தூறல் என்பது துன்பத்தூறல், இன்பத்தூறல் அல்ல. காரணம் ஏழரை முடியல இல்லையா, அது இருபத்தஞ்சி மார்ச் முடியுது. முடிஞ்ச அப்புறமா அவன் சந்தோஷப்பட முடியாது. நாலரை மாதம் கழிச்சு மீண்டும் வக்ரத்தில் வந்து ஒரு புடி பிடிப்பா இருப்பாருங்க. அப்போ தான் வந்து பூட்டின வீட்டை ஆட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். எப்படி பூட்டின வீட்டை ஆட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே அசிங்கம், அவமானம், மானபங்கத்தில் ஆரம்பிக்குது. போ, யாரால அசிங்கம்? பிள்ளைகளால். பிள்ளைகள் இல்லாதவங்களால, பிள்ளைகள் இல்லாதவங்களுக்கு தன்னுடைய புத்தியால், தன்னுடைய தொழிலால், தன்னுடைய செய்கையால், அதுவும் ஒரு பெண்ணால். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஆணுக்கும் பெண்ணுக்கும் சோ சரி ஒன்றும் வேணாம் போப்பா, சன்னியாசம் வாங்கி போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது நிலைமை. கருக்கலைப்புகள் ஏற்படுவதற்கு அதிகாரம் உண்டு பெண்களுக்கு. நீண்ட நாட்களாக பிள்ளை பாக்கியத்துக்கு ஏங்கியவர்கள் கூட இந்த மாதம் தவறி போகும். பிள்ளை பிறக்காது, தவறி போகும். அடுத்தபடியாக இந்த மாதம் உங்களுக்கு கடுமையான உழைப்பின் மூலமாக சில காரியங்களை ஆற்றலாம். உங்கள் தாயின் உடல்நலம் இந்த மாதம் கெடும். தைரியம் மட்டும் அதுக்கு குறைச்சல் இல்லை, நல்ல தைரியம் இருக்கும். சில ஞானமான இன்ட்யூஷன் உங்கள் மனசில் முன் நிகழ்வது பின் உணர்த்தப்படும். அதில் சில காரியங்கள்லேருந்து தப்பிப்பீங்க நீங்கள்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல
திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. சில காரியங்களிலிருந்து தப்பிப்பீங்க நீங்கள், அது நடக்கும். பிறகு முத்தான ஒரு ஐந்து பலன்களை சொல்கிறேன், கேளுங்கள். வருகின்ற ஒன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பன்னிரெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாயின் உடல்நலம் கெடும், வண்டி வாகன விபத்துகள் ஏற்படும். நீங்கள் செய்கின்ற சுய தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும், ஆமாம் வேலை ஆப்பிட்டாலும் கூலி ஆப்பிள்ன்ற மாதிரி வேலை வந்து செஞ்சாலும் கூலி ஆகப்படாமல் போய் ஒரு சிக்கலில் நிற்கும். மூத்த சகோதர பகை வரும், ஒரு நண்பனுடைய பகை வரும், நில நிலத்தில் பிரச்சனைகள் வரும், வீடு மண் மனை வாகனம் வண்டி இவைகளில் பிரச்சனை வரும், விபத்துகள் ஏற்படும், மென்டல் டென்ஷன் இருக்கும். பிறகு பன்னெண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் திருமணமாகி பிள்ளைகள் இருந்தாக்கா அந்த பிள்ளைகள் விஷயத்தில் ஏதோ ஒரு விதமான இழப்பு, பொருள் இழப்பு வரும். அதனால் எச்சரிக்கையாக பிள்ளைகளை பார்த்துக்கணும். அதில் பெண் பிள்ளைகளை எச்சரிக்கையாக பார்த்துக்கங்க. பாலியல் வன்புணர்வுகள் வந்தாலும் ஒரு இழப்பு தானே. அது இந்த பன்னெண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் வரும். அதன் பிறகு உங்களுக்கு கடன் மூலமாக ஒரு ஆறுன்ற தொகை பணமும் கிடைக்கும் இந்த பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பிறகு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொம்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ள சில என்ன சொல்ல வர்றது ஊடல், ஆமாம் அதுக்கப்புறமா கூடல், அந்த மாதிரி அறிவுசார் சண்டை வரும், இன்டலெக்சுவல் ஃபைட் வரும், இன்டலெக்சுவல் ஃபைட் வரும். இன்னும் சில பேருக்கு வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் வரும் ஆண் பெண்களுக்கு. அதே மாதிரி இந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொம்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த மாதம் பதினாறு ஜூலையே முடியுது. இருந்தாலும் நான் என் கருணை மூணு நாள் எக்ஸ்ட்ரா தரேன் உங்களுக்கு. ஆமாம், முன் வருவதை பின் உரைத்து காப்பாற்றுவது அல்லவா சோதிடம். அதனால் இந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொம்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஷேர் பிஸ்னஸில் ஆமாம் ஏற்றம் பெறும். நான் எப்பவுமே இந்த லாட்ரி டிக்கெட்டை பற்றி பேசவே மாட்டேன். ஏன்னா அது வந்து லாட்ரி டிக்கெட்டை நம்பி நீங்கள் போய் வந்து ஒரு பொண்ணு கேட்க முடியாது, கொடுக்க மாட்டான். லாட்ரி டிக்கெட்டை நம்பி கடன்காரங்கிட்ட நான் வந்து அடுத்த மாதம் லாட்ரி டிக்கெட்டில் எனக்கு அடித்தோடனே உனக்கு வந்து வட்டி பணம் கட்டுறேன்னா ஒத்துக்க மாட்டான்.
நம்பிக்கை போய் உடனே வந்து யோ அசலெல்லாம் குடியா, நீ வியாபாரம் பண்ணி வட்டி கட்டுவியா, நீ லாட்ரி டிக்கெட்டை நம்பி வந்து வட்டி கட்டுவியா அப்படின்னுவோம். அதனால தான் இந்த லாட்ரி டிக்கெட்டை பற்றி நான் எடுக்கிறதே இல்லை. ஏன்னா அது ஒரு ஹம்பக். ஹம்பக்குனாக்கா அது பயனில்லாதது. ஒரு லட்சம் பேரில் ஒருத்தனுக்கு கிடைக்கும். அந்த ஒரு லட்சம் பேரில் ஒருத்தனை வந்து நீங்கள் எப்படி தேடி கண்டுபிடிச்சி அவன் ஜாதகத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணால் தான் அது வந்து நடக்கும். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். இல்லைன்னா சும்மாவே சம்பிரதாயமாக வந்து லாட்ரி டிக்கெட்டு லாட்ரி டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு போவானுங்க. இதை நம்பி போய் லாட்ரி டிக்கெட்டை வாங்கி மோசம் போயிடுவானுங்க. அதனால தான் மலேசியாவிலேருந்து எனக்கு ஒரு அன்பரே போட்டார், எல்லாருமே ராசி பலன் போடும்போது ஆமாம் மேஷம் கோடிகள், ஆமாம் ரிஷபம் வந்து நூறு கோடிகள், மிதுனம் ஆயிரம் கோடிகள் அப்படின்னு தான் போடுறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும்தான் எதுவுமே போடாமல் போடுறீங்க, உங்களுக்கு தான் கரெக்டாக நடக்குதுன்னுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற யதார்த்தத்தை சொன்னால்தான் மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆமாம், இல்லைன்னாக்கா நீங்கள் தவறான பாதையை அவங்களுக்கு காமிச்சிட்டிங்கன்னா அவங்க கையிருப்பும் போய் இருக்கிறதையும் விட்டுட்டான்னு வைங்க, முடிஞ்சு போச்சு. ஆமாம், அது எப்படி எவ்வளோ துன்பத்துக்கு ஆளாவாங்க. உள்ளதும் போய் போ போய்விட்டது என்ற கதை வந்தால் அவன் நாளைக்கு வந்து வாழவே முடியாமல் போயிடும். அதனால தான் நான் வந்து எப்போவுமே நிச்சயமற்ற பலன்களை சொல்ல மாட்டேன், நடக்கும் பலன்களை மட்டுமே சொல்வேன். அதனால் இந்த இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொம்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு இல்லையா, இந்த டைமில் ஷேரு ஷேரும் ஒரு ஜூது தான் இருந்தாலும் இப்போ இது எல்லாருமே வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் அதை சொல்கிறேன், அதுவும் ஜூது தான். ஜூதை நம்பி வந்து நீங்கள் பொண்ணு கேட்க முடியாது, ஜூதை நம்பி வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்க முடியாது, ஜூதை நம்பி நீங்கள் ஹாஸ்பிட்டல் பில் கட்ட முடியாது. அதனால தான் புத்திசாலிகள் வந்து அந்த பக்கம் போக மாட்டான், முட்டாள் தான் அந்த பக்கம் போவான். பிறகு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பத்தொம்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு இல்லையா, இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸில் அளவறிந்து நீங்கள் வந்து ஈடுபட்டால் நீங்கள் நிச்சயமாக முதலுக்கு மோசம் இல்லாமல் சிறு லாபத்தை எடுக்கலாம். பிறகு ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதம் நிறைவடைவதற்குள் பிரிந்த தம்பதியர் ஒன்றிணையலாம், பிரிந்த காதலர்கள் ஒன்றிணை ஒன்றிணையலாம், பிரிந்த லிவிங் டுகெதர் உள்ளவங்களும் ஒன்றிணையலாம். பிறகு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நான்கு நாட்கள் மீண்டும் வந்து பெண்களுக்கு கருக்கலைப்பு ஏற்படலாம், ஆண்களுக்கு மென்டல் டென்ஷன் ஏற்படும், பெண்களுக்கு மென்டல் டென்ஷன் ஏற்படும், கருச்சிதைவில் ஏற்படும், பெண் பிள்ளைகளுக்கு பாலியல் வன்புணர்வுகள் ஏற்படும். எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். பிறகு இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படும். அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தி பலன் பெறாமல் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மகர ராசி அன்பர்களுக்கான மாத ராசி பலாபலனை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothidasathgurujimehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two.
Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two.
Website w w w dot sri mehro dot org.